இப்போ நான் வந்து love பண்றேன், கொஞ்ச நாள் உங்க கூட இருக்கேன்.
டேய், கல்யாணம் ஆயிருச்சுடா. என் பொ- ஏல இது என் பொண்டாட்டி இல்லன்ற. இப்போ புதுசா அண்ணா பாப்பால அது ஒரு ஏழு வருஷமா டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
செத்து போல.
டோட்டலாக அதை பற்றி பேசலாம், டைம் வேஸ்ட்டு தான்.
டோட்டலா time waste.
இப்போ வந்து எல்லாம் ஃபேமிலியாக வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆச்சுன்னா இருட்டிடும்.
Okay okay ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் இருந்தீங்கன்னா, லைட்டிங்லாம் இருந்துச்சுன்னா இருந்து ஃபுல்லாக பிடிச்சிட்டு போங்க.
நாளைக்கு வந்து loversday, ஓகேவா? பல பேர் வந்து பல கிரிஞ்சுகள் பண்ணுவாங்க. நீங்கள் சோஷியல் மீடியா திறந்தீங்கனாலே அதான் இருக்கும், நீ தான் உலகம், இப்போ தண்ணி வாட்டர் பாட்டில் மாற்றுறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? சிங்கிளாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஆக்சுவலி நான் வந்து ரோட்ல யாராவது அப்படியே வண்டியில போனாலே நான் அப்படியே அப்படி அப்படி வந்துடுவேன்.
கொல்டா அவனை, அடிச்சு கொல்லிங்க, விடாதீங்க அப்படின்னு.
ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் கூட வெளில வந்தா நகரு நகரு நகரு, இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கணும்.
ஏய் ஏய் நம்ம புள்ளனா இது.
அதை விட்டு அதை விட்டு கிட்ட வர வேலையை வச்சுக்க கூடாது.
ஓகே ஆ ஓகே, தனித்தனியா இருங்கடா, ஏன் வெறுப்பேத்துறீங்க?
நீ அந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம் போ. ஆமா, எது கிட்ட வரீங்க, டிஸ்டர்ப் பண்றீங்க?
public ஏன் டிஸ்டர்ப் பண்ற நீ அந்த மாதிரி.
நீங்க போய் பிரைவேட்டா பண்ணு, நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
ஓகே பிரைவேட்டா, ஓகே பிரைவேட்டானா தனியா போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க.
ஐயோ, நான் தப்பா எதுவும் சொல்லல. டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன்.
ஓகே, காதலர்கள் தினம் சரிங்களா? இந்த காதலர் தினத்தை ஒட்டி வந்து இந்த சோசியல் மீடியா, வாட்ஸ்அப், Instagram லாம் வந்து பல கிரிஞ்சுகள் பண்ணுவாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
No comments, simply waste.
சொல்லுங்க.
டோட்டலாக அதை பற்றி பேசலாம், டைம் வேஸ்ட்டு தான்.
டோட்டலா டைம் வேஸ்ட். ஒரே வாரத்திலே முடிச்சிட்டீங்களே. இப்போ நாளைக்கு வந்து ஒரு சில ஸ்டேட்டஸ் ஸ்டோரி வெளியே சுத்துறது அதெல்லாம் பண்ணுவாங்க. நீ தான் என் உலகம் அப்படின்னு வெறுப்பேத்தணும்னே ஒரு சிலர் ஸ்டேட்டஸ்லாம் பண்ணுவாங்க. அது அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதை பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
ஏய் இல்ல இல்ல, அது வெறுப்பேத்துற மீனிங்லாம் கிடையாது. அவங்களுடைய அவங்களுடைய ஆ உணர்ச்சி மேபி தெரியல, அவங்களுடைய இது வந்து எப்படி எக்ஸ்போஸ் பண்றாங்க மேபி அதுதான்.
உணர்ச்சிகளை வெளிக்காட்டுறாங்களா? சரி ஓகே சொல்லுங்க.
அது வந்து ஆ, ரொம்ப ராங்லாம் சொல்ல முடியாது. ஆ, ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. சில பேர் ஸ்டேட்டஸ் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, சில பேர் டைரக்டா எக்ஸ்போஸ்.
ரிலேஷன்ஷிப்னா என்ன சொல்லுங்க.
ரிலேஷன்ஷிப்னா ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் வரத ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
ஓகே, வர்றதுன்னா என்னது?
ஆனால் எனக்கு லவ்வும்பாங்க சில பேர்.
ஓகே, காதல். ஆ ஓகே.
ஆனால் வந்து எனக்கு அந்த ரிலேஷன்ஷிப்லாம் அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஏன் சார் இன்ட்ரெஸ்ட் இல்லை?
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இந்த லவ்வர்ஸ்லாம் ஒரு சில பேர் வந்து சில சம்பவம்லாம் நாளைக்கு பண்ணுவாங்க. இந்த ஸ்டேட்டஸ், ஸ்டோரி, ரீல்ஸு, இன்னும் என்னென்னமோ பண்ணுவாங்க. ஸோ வந்து அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
ஆஹ் அவங்க லைஃப்பை என்ஜாய் பண்றாங்கன்னு தோணும். ஸோ கமிட்டடாக இருக்காங்கன்னு அடுத்தவங்களுக்கு ஆஹ் தெரிய வைக்கிறாங்க.
ஓகே, ஒன்று ஆ
அண்ட் then நான் உண்மையிலேயே லவர்ஸ்குள்ள சண்டையே இருந்தாலும் நாளைக்கு ஒரு நாள் ஆமா, ஆஹ் ரொம்ப அஃபெக்ஷனா இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரி நாளைக்கு ஒரு நாள் கண்டிப்பா இருக்கும்.
அன்னைக்கு மட்டும் அன்னைக்கு மட்டும் உருட்டுவாங்க. ஓகே செம்ம பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க. ஆ
நாளைக்கு டே எண்டுக்குள்ளேயே திருப்பி சண்டை வரும். பட் சண்டை வர்றது ரொம்ப இன்னும் ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங் ஆக்கும்.
ஸ்ட்ராங் ஆகும்.
சண்டை வந்துட்டு திருப்பி நீங்க அதே ரிலேஷன்ஷிப்ல மெயின்டைன் பண்ணீங்கன்னா அந்த லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனா நாளைக்கு வந்து காதலர் தினம்.
ஆ, நல்ல விஷயம்,
இப்போ இந்த காலத்துல வந்து ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் கூட வந்து தொடர்புல இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்னா என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தர் கூட அப்படி காதல் அப்படி ஏதோ ஒன்று நல்லது.
நல்ல விஷயம்தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கின்னு ஒரு நல்ல விஷயம். காதலை வந்து எதிர்க்கக்கூடாது, நல்ல விஷயம். அது வந்து உண்மையா இருக்கணும் அந்த காதல்.
சரி, ஓகே, உண்மையா இருக்கணும். நாளைக்கு வந்து valentine's day. ஸோ வந்து இந்த டைம்ல ரிலேஷன்ஷிப்ன்ற விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ இங்கே chennai யில் அது உங்களுக்கே தெரியும். chennai யில் எங்கே வந்து என்ன கேள்வி கேட்குறீங்க உங்களுக்கே.
சொல்லுங்க, இருந்தாலும் நீங்க சொல்லி அதில். சரி சொல்லுங்க.
ரிலேஷன்ஷிப்.
ம்
ஆமாம், நாளைக்கு valentine's day கரெக்டு தான். நாங்கள் பாருங்கள் சின்ன பசங்க போய் பால் விளையாட வந்துருக்கோம் இங்கே.
ஓகே, மற்றவங்கெல்லாம் என்ன விளாட்றாங்கன்றீங்க அப்போ?
அதனால் அது இருட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த விளையாட்டுலாம். இப்போ வந்து எல்லாம் ஃபேமிலியாக வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆச்சுன்னா இருட்டிடும்.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் இருந்தீங்கன்னா லைட்டிங்லாம் இருந்துச்சுன்னா இருந்து ஃபுல்லாக பிடிச்சிட்டு போங்க, பயங்கரமாக இருக்கும்.
ஓ, நாங்கள் படம் என்ன எடுக்க வந்து நாங்கள் public போயிட்டு எடுக்க வந்திருக்கோம்.
ப்ரோ
இதெல்லாம் நாங்கள் போகிற நாங்கள் வந்து அறவே தவிர்க்கிறோம். இது வந்து சொல்லுங்க.
ஒரு ஐடியா சொல்கிறேன் நான். இதுக்கப்புறம் தான் ஜோடி ஜோடியாக உட்காருவாங்க. நீங்கள் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி எடுத்து சிங்கிள்ஸ் கண்டென்ட்லாம் எவனும் பார்க்க மாட்டேங்கிறான். நீங்கள் போய் கப் தான், ஏன்னா பார்வதி அக்காலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிங்கிள் கண்டென்ட் தான் போய் எல்லாட்டையும் வாங்கிடுறாங்க.
ஓ ஆமாம் ஆமாம், அது ஃபுல்லாக ஏ கண்டென்ட்டு, நம்ம அப்படி போக வேண்டாம்.
இப்போ அவங்க ஆமாம் இல்லை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் போச்சுன்னா அப்படி போயிடும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நான் நான் ஒரு கண்டென்ட் சொல்கிறேன், அது பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டாக உட்காந்துருப்பாங்க எல்லாருமே. அவங்ககிட்ட போய் நீங்கள் இப்படி இத்தனை எத்தனை வருஷமாக பண்ணிருக்கீங்க
மண்ணை வேற அடிப்பாங்க ப்ரோ, நீ வேற.
ப்ரோ, இல்லை இந்த மாதிரி ஃபேமஸான சேனல்
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு.
இந்த மாதிரி ஃபேமஸான சேனல் அப்படின்னா உடனே ஆ ஓகே ப்ரோன்னு பேட்டி கொடுத்துருவாங்க.
ஓ அப்படி ஒன்று இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே.